ம் பார்த்தீங்களா, இதுதான் நாற்று.
ம்.
ஆ ஆ கவுட்டி வருது.
மாகாளி_கிழங்கு நாற்று. இது எப்படி பெரிய கொடியாக போகுங்களா?
ஆமாம், இதில் இதெல்லாம் இதுக்கு மா அது மாதிரி சும்மா இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
மரக்கொடி. எதில் ஏற்றி விடணும்? ஆ
மரத்தில் ஏற்றிட்டா அதை விட நல்லாயிருக்கும் செடி.
ஆ மரத்தில் ஏற்றி விட்டாங்க.
ஆ
எத்தனை வருஷம் கழிச்சு கிழங்கு வைக்கும்?
முடிஞ்ச வரைக்கும் மூணு வருஷம் வேணுங்க.
மூணு வருஷம் வேணும்.
இது ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க இப்போ.
ஆ ஆ இது ஒன்றரை வருஷம்.
இது ஆ ஆ இல்லை, இது இது ஒன்றரை வருஷம்.
எது இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கு இதெல்லாம்? ஆ
இது இப்போ தான் முளைஞ்சிருக்குதுங்க.
இப்போ முளைஞ்சிருக்கு.
இது இப்போ இந்த மழைக்கு முளைஞ்சி.
இது எப்படி இது விதை மூலியமாக வர்றதுங்களா?
ஆ விதை.
விதை தான்.
ஆ
விதை எப்போ வரும்?
விதை தை மாதத்துல வருங்க.
இல்லை வச்சு செடி வச்சு ஒரு வருஷத்தில் விதை வருமா, ரெண்டு வருஷம் அந்த மாதிரி?
ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகும் விதை.
இந்த இடத்துல உடஞ்சி போச்சுன்னா இந்த செடி தலையாது.
ஆ தலையாது. ஓ ஒரு நிமிஷம் இருங்க.
இந்த இந்த இடம் இந்த இடம் மட்டும் இந்த இந்த இடம் உடஞ்சி போச்சுன்னா இது தலையாது.
ஆ தலையாது.
ஆ நீங்கள் கொண்டு போகிறது வேஸ்ட்டு.
ஆ வேஸ்ட்டு.
இங்கே உடஞ்சா தலைஞ்சிக்கு.
இங்கே உடஞ்சா தலைஞ்சிக்கும்.
ஆ இந்த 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 கிழங்கு பக்கத்தில் உடஞ்சா தலையாது.
எங்கே உடஞ்சா அங்கே மேலே உடையக்கூடாது. இப்போது யாருக்காவது கன்று வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம் உங்ககிட்ட.
ஆ வாங்கிக்கலாங்க.
உங்கள் நம்பர் கடைசியில் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
ஆ நம்பர் இங்கே என் பேர் முருகேசுங்க.
உங்கள் பேருங்க ஐயா? ஆ எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஒரு நாற்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்க, இது இது போல தான்.
ஆ மாகாளி கன்று.
ம் கண்ணு பார்த்தீங்களா, கிழங்கு வருதுங்களா?
ம் ஆ
ஒரு மூணு வருஷம் ஆனால் பத்து கிலோ வந்துடுங்க.
பத்து கிலோ வந்துடும். மூணு வருஷம் கழித்து பத்து கிலோ வந்துடும்.
ஆ ஒன்றும் உரம் விட்டீங்கன்னா கிழங்கு வேஸ்ட் ஆயிரும்.
இதுக்கு உரம்லாம் எப்படி? கிழங்கு வச்சு சும்மா அப்படியே வச்சாவே போதும்.
ஆ ஆ இது பாருங்க, நான் தண்ணியாக அதிகமாக விட மாட்டேன்.
ஆ தண்ணியும் தேவையில்லை.
ஓரளவுக்கு எப்பயாவது கொஞ்சம் நஞ்சு அந்த விதையை அது ஒரு பாதுகாப்பாக போட்டு மேலே இப்படி மூடி வச்சிருவானுங்க.
ஆ ம்
ஒரு எட்டு நாளைக்கு சருகு கிரு வச்சு மூடி வச்சிருவானு.
ஆ ஆ ஆ மூடி வச்சிடணும்.
அப்போ தான் முளைக்கும்.
முளைக்கும்.
சும்மா அப்படியே விட்டால் முளையாதுங்க.
முளையாது. சருகு மேலே போட்டு விட்டுறணும், எரு அந்த மாதிரி.
இன்றைக்கி ஆ இன்றைக்கி ஒன்று முளைக்கு சும்மா விட்டா, நாளைக்கு ஒன்று முளைக்கு, அடுத்த மாதம் ஒன்று முளைக்கு.
ஆ ஆ ஆ முளைக்கும்.
ம்.
சரி சரி.